அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபகி பிரமுட்சியதே. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மசாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அபவிக்ன அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சித்தி. சிம்மத்தினுடைய வீட்டில் கிரக பயிற்சிகள் எல்லாம் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒவ்வொரு கிரகங்களுடைய இணைவுகளை பற்றியும் நம்ம ஒவ்வொரு எபிசோடாக நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதில் நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சில கிரகங்கள் வந்து சேர்ந்தா பிரச்சனை. அதாவது பகை கிரகங்கள் இயற்கையாகவே ஒரு பகை இருக்கும். அது வந்து பகை கிரகங்களோட சேர்ந்துச்சு அப்படின்னா இன்னும் சில வகையான நிறைய என்ன சொல்லுவாங்களே, எரியிற பெட்ரோல் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுற கதையா அப்படிங்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா பத்திக்கிட்டு எரியும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த கிரகங்களுடைய இணைவுகள் ரொம்ப முக்கியம். அதனால தான் வந்து எந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகங்களோட சேர்ந்து எந்த இடத்துல இருந்து எப்படி ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், தடுப்பவர் யார், கெடுப்பவர் யார், முடக்குபவர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சால்தான் கண்டிப்பாக அடுத்தடுத்த கட்டங்கள் எதை நோக்கி நகரங்கிறத உங்களால் உணர முடியும். இல்லை அப்படின்னா நான் 1000 ஜோசியரை பார்த்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ரிசல்ட்டுங்கிறது ஒரு ஒருத்தருக்கு அந்த ஒரு முரண்பாடுங்கிறது வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ 100 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய இது ஒரு மிக முக்கியமான ஒரு சேர்க்கையாக எடுத்துக்கலாம், சனி செவ்வாய் சேர்க்கை. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுபமான சேர்க்கையாக கிடையாது. ஆனால் செவ்வாய்ங்கிறது வந்து வெப்பன்னு பேர், சனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்பனை எங்கே வைக்கிறோம் அப்படிங்கிறது உடலில் மறைவு ஸ்தானங்களில் வைக்கக்கூடிய கத்தி. அப்போது சனிங்கிறது ஆயுள்காரகன். அப்போ ஏதாவது ஒரு வகையில் இந்த சனி செவ்வாய் அமைப்பு சேர்ந்துச்சு அப்படின்னா பிரளயம், வெடிப்பு, கத்தி, சர்ஜரி, போராட்டம், சிக்கல்கள், தடைகள், வரவேண்டியது அப்படியே பிளாக் ஆகி நிற்கிறது, இல்லை ஏதாவது ஹோல்டாகி நிற்கிறது, போட்ட காசு எடுக்க முடியாமல் இருக்கிறது, இல்லை நம்பி போட்ட காசை எடுக்க முடியாமல் இருக்கிறது, நம்பி கொடுத்த காசை வந்து வாங்க முடியாமல் இருக்கிறது, இது எல்லாமே சனி செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் கண்டிப்பாக உள்ள போய் மாட்டிருக்கும். அப்போ யாருடைய ஜாதகத்தில் சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனை கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இருப்பாங்கிறது உறுதி. அதே மாதிரி இந்த செவ்வாய் சனி சேர்க்கை வந்து 100 வருடங்களுக்கு பெறக்கூடிய அமைப்பு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு கிரகங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா 60 டிகிரி சொல்லலாம். அந்த கோணத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இதனால் மங்கள யோகம் உருவாகக்கூடிய ஒரு, அதாவது ஒரு ரெண்டும் ஒன்று சேரும்போது ஒரு சில விதமான மங்கள யோகத்தை கொடுக்கும். செவ்வாய் சனி வந்து கெட்டதை மட்டும் பண்ணாது, நல்லதும் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு தாற்பயம். நிறைய பேருக்கு தெரியுது, நிறைய பேர் கெட்டதையே பேசிட்டு இருக்காங்க. செவ்வாய் சனி தான் நிறைய பேர் ஜெயிச்சுட்டு இருக்காங்க. அதே செவ்வாய் சனி சில பேரை வந்து மூழ்கடிச்சு இருக்கு. அது நம்ம எடுத்துக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து. அப்போ அனைத்து ராசிகளுமே இருந்தாலும் கூட சில ராசிகளுக்கு செவ்வாய் சனி யோகம் வந்து சிறப்பாக அமைப்பு கொடுக்கும். அப்போ இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி, சீக்கிரமான ஒரு விஷயத்தை எல்லாம் கொஞ்சம் தடை பண்ணி ஸ்லோ பண்ணி நிதானத்தை கொடுப்பார். அதனால வந்து சனிகாரகன் யோககாரகன் தான், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ தனது சொந்த ராசியில கும்பராசியில பயணம் செய்யக்கூடிய சனி பகவான் செவ்வாய் சனி வந்து பார்த்தீங்கன்னா 60 டிகிரி கோணத்துல இருந்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால இந்த மங்கள யோகமானது எந்தெந்த ராசிகளுக்கு நல்லதை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். முதல்ல வந்து மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் சனி சேர்ந்து உங்களுக்கு வந்து என்ன ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னா, ஏற்கனவே தொழிலில் போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பை வந்து ஒரு செட்டில்டான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இதுக்கு மேலே நீங்கள் ஒரு நல்ல இடத்துல போகிறதுக்கான வழியை அமைச்சு கொடுக்கும். டைம் இருக்கும்போதே நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாயும் சனியும் நல்ல அமைப்பில் இருக்கும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க போகுது. புதிய உறவினர்கள் எல்லாம் உங்களுக்கு புதிய ரிலேஷன்ஷிப்லாம் கிடைப்பதற்கு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் ஏற்கனவே சொன்னேன், இந்த பிஸ்னஸ் அல்லது ப்ராஃபிட் இது எடுக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனபிளான ப்ராஃபிட்டை கொடுக்கும். அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு. அதுக்கு அடுத்தது எதிரியால் தும்சம் செய்து, அதாவது எதிரியால் ஏவப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் எதிரிகளை கண்டறிந்து தக்க தண்டனை கொடுத்து அவர்களை வெற்றி பெறுவதும் எல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லது நடக்கும். பணம் நிறைய சம்பாதிப்பதற்குண்டான சுச்சுவேஷன் வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் மட்டும் மனதில் வைத்துக் கொள்கிறார். அதுக்கு அடுத்தது வந்து ரிஷபராசிக்கு வந்து சனி யோகாதிபதி. அப்போ இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சனியுடைய அபூர்வ சேர்க்கை உங்கள் ராசிக்கு வந்து அபூர்வமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பரம்பரை சொத்துக்களால் ஏற்பட்ட அந்த சிக்கல்கள் தீரும். அனைத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையுடைய தாக்கம்லாம் குறைய போகுது. தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்தை எல்லாம் அதிகப்படுத்தி கொடுக்க போகுது. வேலை செய்யக்கூடிய இடத்துல சிறப்பான பலன்களுக்கெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் வந்து இனிமேல் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மேனேஜர்ஸ், சூப்பர்வைசர்ஸ், அசிஸ்டன்ட் மேனேஜர்ஸ் யாராக இருந்தாலும், அதாவது இத்தனை நாளாக உங்களை தடை போட்டு வச்சிருந்த ப்ரொமோஷன், பதவி, யோகங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே அதை அன்லாக் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. உங்கள் மேலே இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சிலாம் இப்போ கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சு நல்ல மாற்றத்தை கொடுப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வேலை செஞ்சக்கூடிய அந்த பர்ஃபார்மன்ஸ் இதுக்கு மேலே அந்த ரெகக்னேஷன்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகாதிபதி புதன், புதனுடைய வீடாக இருக்கிறதுனால கண்டிப்பாக மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனியும் யோகாதிபதி. அதனால அந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. கண்டிப்பாக இத்தனை நாள் செஞ்சுட்டு இருந்த வேலையில வந்து ரொம்ப நாளாக பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அது நிறைய எஃபோர்ட் எடுத்திருப்பாங்க, நிறைய மார்க்கெட்டிங் ஸ்கில்ல எல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. பட் அந்த இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சனியுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அவங்களால இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொண்டு போக முடியும். ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து அதனுடைய சனியுடைய ஒரு நல்ல சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக நிலவில் இருந்த வேலைகள் எல்லாம் முடிய போகுது. அதே மாதிரி வாய்ப்புகள் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரப்போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களுடைய ஏதாவது எதிரியா இருந்தாங்க அப்படின்னா, இல்லை எதிரிகளையே உங்க பக்கம் வசமாக திருப்பக்கூடிய சக்தியை இந்த சனி பகவான் கொடுப்பாரு. எப்ப பார்த்தாலும் அந்த மிதுனம், அதே மாதிரி கன்னி அதிபதி புதனா இருக்கிறதுனால கொஞ்சம் பேச்சுக்கள் கொஞ்சம் நிதானம் தேவை. இந்த பேச்சுக்களை கண்ட்ரோல் பண்ணியாச்சுனாலே தேவையில்லாத திருஷ்டி உங்களை வந்து தொந்தரவு பண்ணாமல் இருக்கும். ஸோ பேச்சுக்களால் தான் நம்மளோட நிலையை நம்மளே கெடுத்துக்கிற மாதிரி அர்த்தம். ஸோ அதனால பேச்சுக்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை கண்டிப்பாக.
அப்போ மேஷ ராசி எடுத்தோம்னா அதுக்கு வந்து அதிபதி செவ்வாய் அப்படின்னா அதுக்கு சனி பகவான் பகை தான், பெரிய அளவில் சப்போர்ட் பண்ண மாட்டார். ஆனால் அந்த சனி செவ்வாயினுடைய சேர்க்கை செவ்வாய் நல்லா இருந்து அங்கே சூரியனும் உச்சமாகிறார். அப்போ சனி செவ்வாய் சேர்க்கை கண்டிப்பாக இந்த தருணத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குது. மேஷராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்ததாக எடுத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு சனி ஒருவனே யோகாதிபதி அப்படிங்கிறதுனாலையும் சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனாலையும் இந்த சுக்கிரன் சனி அதே மாதிரி செவ்வாய் சனி அப்படி சேரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கு மேல ஒரு குரோத் காத்துட்டு இருக்கு. அந்த காலத்தை சரியா பயன்படுத்தினீங்கன்னாவே கண்டிப்பாக வெற்றிகள் உங்களை தேடி வரும். அதுக்கு அடுத்தது வந்து மிதுனராசி. மிதுனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி யோகாதிபதி அப்படிங்கிறதுனால நீங்க எத்தனை நாள் செய்திருந்த வேலைகள் எல்லாமே மிகப்பெரிய குரோத்தை நோக்கி நகர்வதற்கு திட்டங்கள் ஏதாவது செயல்படுத்தி வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துங்கள், மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தெரியும். அது மாதிரி ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், நல்லவன் யாருன்னு தெரிஞ்சாதான் அவன் நோக்கி நம்ம வழிபாடு எடுக்க முடியும், பூஜைகள் செய்ய முடியும், எல்லாம் பண்ணுங்க. அப்ப நம்ம ஜாதகத்தை வலுப்படுத்தலாம், நம்ம கிடைக்க வேண்டிய விஷயங்களை சீக்கிரமா கிடைக்க செய்யுங்க. கெட்டவன் யாருன்னு தெரிஞ்சாதான் நம்ம அவங்கள்ட்ட வந்து ஒதுங்கி இருக்கணுங்கிற மாதிரி நமக்கு தொந்தரவு பண்ணக்கூடிய கிரகங்கள் யாருன்னு தெரிஞ்சாதான் நம்ம அது சார்ந்த வழிபாடுகள், அது சார்ந்த பூஜைகள் எல்லாம் நம்ம போய் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அது இருக்க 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 கர்மாவை ஜாஸ்தி பண்ணி கொடுத்து பிரச்சனை அதிகரித்து. அதனால தான் பாருங்க, சில பேர் கோயிலுக்கு போனதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் உருவாகும். காரணம் என்ன, அவயோகி போய் எங்க தொட்டிருப்பான், இல்லை பாவ கிரகங்களுக்கு உண்டான கோயில்களுக்கு தொடும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நல்லா உக்கிரமாகி நல்லா இருந்தாலும் கெடுத்து விட்டுரும். அதனால எல்லா கோயில்களுமே நல்ல கோயில்கள் தான். எந்த கோவில் எனக்கு நல்ல கோவில், எந்த பூஜை நான் செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை செஞ்சா என் வாழ்க்கை மாறுங்கிறது ஒரு தாத்பரிய விதிவிலக்கு உண்டு. விதின்னு ஒன்று இருந்தால் விதி விலக்குன்னு உண்டு. அதைப்படி சரியா செஞ்சால்தான் வெற்றியை ருசிக்க முடியும். இது தெரியல அப்படின்னா கண்டிப்பா இன்னும் 4000 ஜோசியில பார்த்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கிடைக்காது. அதனால தான் திரும்பி திரும்ப சொல்றோம், நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், யார் நல்லது செய்வார், யார் யோகத்தை கொடுப்பார், யார் வந்து முடக்கிறாருன்னு தெரிஞ்சாதான் உங்க ஜாதகத்தை நீங்க மாற்றி அமைச்சு அந்த கட்டத்தை நீங்க நகர முடியுங்கிறது மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இல்லை அப்படின்னா கடைசி வரைக்கும் நான் 1000 ஜோசியத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா வருஷம் வருஷம் பயிற்சி நடந்துட்டு தான் இருக்கும், வருஷம் வருஷம் கால கிரக பயிற்சி போட்டு தான் இருக்கும். உங்க வாழ்க்கையில எந்த மாற்றமும் வராது. ஸோ அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு கன்சல்டேஷன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். கர்த்தர் நல்லது கட்டும். ஓம் ஸ்ரீ குரு நமः. அடுத்த பதிவில் வேற இணைப்பு பேசுகிறேன். ஓம் ஸ்ரீ குரு.